ஆவடி காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்டு முத்தா புதுப்பேட்டை காவல் நிலையத்தில் இரண்டாம் நிலை காவலராக பணிபுரிந்து வரும் சசிகலா போதையில்லா தமிழகம் எனும் முதலமைச்சரின் திட்டத்தை முன்வைத்து கஞ்சா ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு பாடல் ஒன்றினை பாடி வெளியிட்டுள்ளார் அதில் பள்ளிக்கூட பறவைகள் எல்லாம் கஞ்சாவை நஞ்சாக எண்ணுங்கள் என பாடியுள்ளார் போதையில்லா வாழ்க்கை ஜோறு போதையில்லா தமிழகம் கூறு என சமுதாய அக்கறையுடன் காவலர் சசிகலா பாடிய பாடல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது

கஞ்சா போதையத்தா கைவிடனும் தம்பி குடும்பம் இருக்குதுப்பா உங்களை நம்பி முழுக வச்சு இது போதையில்லா தமிழகம் ஒண்ணு கூறுங்க அடபோதை